காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய்செல்வம், மதுரை.
சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ஜோதிஷாச்சாரியா மதுரை சாய் செல்வம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டிலே பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை தொடர்ச்சியாக கூறி வருகிறேன். அந்த வகையில் இன்று துலாம் ராசிக்கான பலன்களை பார்ப்போம். துலாம் ராசி சர ராசி, அதாவது வேகமான ராசி. இயற்கை சுபக்கிரகங்களில் இரண்டாவது சுபக்கிரகமான சுக்கிரனுடைய சொந்த ராசி, தராசு சின்னம் கொண்ட ராசி. வருட பலன்கள் என்பது அது கோல்சார பலன்கள் தான். கோல்சாரம் என்றால் அடிப்படை ஜாதகத்திலே உள்ள பலன்கள் வேறு, கோல்சார பலன்கள் வேறு. ஆனால் அடிப்படை ஜாதகத்தோடு பார்த்து கோல்சாரத்தை இணைத்தால் தான் பலன்களை கூற முடியும். இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் எழுபத்தஞ்சு சதவீத பேருக்கு கண்டிப்பாக சரியாக இருக்கும். ஏனென்றால் இருபத்தஞ்சி சதவீதம் அந்த மீதம் இருபத்தஞ்சி சதவீத பலன்கள் அதிகமான ஒளி இருக்கும் பொழுது இந்த கோல்சாரத்தை உணர முடியாது, பாதிக்கவும் செய்யாது. அழகாக புரிந்து கொள்ளுங்கள். எழுபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு மட்டும் கண்டிப்பான முறையில் இது சரியாக இருக்கும். அந்த வகையில் வந்து துலாம் ராசிக்கான பலன்களை இப்பொழுது பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் துலாம் ராசி. அடிப்படை ஜாதகம் துலாம் ராசியில் உள்ளவங்களுக்கு பன்னிரெண்டு லக்கணங்களும் இருக்கலாம். ஆனால் ராசி துலாம், கோல்சாரம் என்பது கண்டிப்பான முறையிலே எழுபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு கண்டிப்பாக அது வந்து உணர முடியும், கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இப்பொழுது இந்த புத்தாண்டு பலன்களில் வந்து துலாம் ராசிக்கு ஏழிலே குரு இருந்து அப்படியே ராசியை பார்த்து கொண்டிருப்பார். வருடத்தின் ஆரம்பத்தில் உள்ள கிரகநிலைகள், குழந்தை பிறப்புக்கு எப்படி நம்ம கிரகநிலைகளை குறிக்கிறோமோ அந்த மாதிரி வருஷ ஆரம்பத்துக்கும் குறிக்க வேண்டும். அப்போ லக்கணத்தை குரு பார்ப்பதால் என்ன அமைப்பு? தேக ஆரோக்கியம், நல்ல எண்ணங்கள் ஏற்படும், வீட்டிலே சுபிட்சமான அமைப்புகள், நோய் நொடி இல்லாமல் இருக்கும், நல்ல எண்ணங்கள், ஆலய வழிபாடுகளை செய்யக்கூடிய எண்ணங்களை அந்த குரு பகவான் கொடுப்பார். அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதாலும் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை துணைக்கும் அந்த நல்ல அமைப்புகள் இருக்கும். ஏழில் குரு இருக்கார்ல, ஏழாம் இடம் வாழ்க்கை துணை, ராசி, ஜாதகர், எப்படி எடுத்துக்கிறோம் நமக்கு. அடுத்து குருவோட பார்வை பார்த்திங்கன்னா பதினோராம் இடம். செய்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, லாபம் இருக்க வேண்டும். ஆக லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இந்த துளாராசியினருக்கு லாபஸ்தானம் சிறிய சர்க்களாக இருந்த இருந்தாலும் கூட இந்த ஒரு வருடம் கண்டிப்பான முறையில் அது ஈடுகட்டப்படும்.
துல்லியமாக இதை கவனித்து பாருங்கள், சரியாக இருக்கும். பதினோராம் லாபஸ்தானம். அதே மாதிரி மூத்த சகோதரம், மூத்த சகோதரம் பதினோராம் பாவம், அவங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு இருக்கும். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் பிரயோஜனம் இல்லை. வாழ்க்கை என்பது உறவினர்களும் சேர்ந்து நல்லா இருப்பது. நம்ம பதினோராம் இடத்தை மூத்த சகோதரத்தை பலப்படுத்தும் பதினோராம் இடம். அடுத்து மூன்றாம் இடம் இளைய சகோதரம், முயற்சி, நகை போடுறோம்ல அந்த அமைப்புகள், வீரிய அமைப்பு, தாம்பத்திய கொண்டு போக அமைப்பு அனைத்தும் சிறக்கும் மூன்றாம் இடம். ஒரு முயற்சி செய்யக்கூடிய அமைப்பில் மூன்றாம் இடத்துல இருக்க குரு அந்த அவருக்கு முயற்சி ச முயற்சியுடைய ஒரு சிறப்பான தன்மையை கொடுத்து லக்கணத்தை பார்த்து முயற்சி செய்ய வைத்து பதினோராம் இடத்தில் லாபத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு. தொடர்ச்சியாக சொல்கிறத பாருங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ குரு பகவானால் சிறப்பாக துலாம் ராசி அடையப் போகிறார்கள். அடுத்து ஐந்திர சனி. சனி பகவான் வந்து ஒரு முழு பாவக்கிரகம். ஆனால் ஆயுள் அவர்கிட்ட தான் இருக்குது. உழைக்க வேண்டியவர்களை அந்த சனி தான் உருவாக்குவார்கள். கடுமையாக உழைக்கணும், ரெஸ்ட் இல்லாமல் உழைக்கணும் அந்த அமைப்பில். அப்போ ஐந்தில் இருக்கிறது வந்து புத்திர. அதே மாதிரி ஒன்று சொல்கிறேன், வந்து பாவக்கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்கணும். ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. திரிகோணஸ்தானம், அதாவது அதிர்ஷ்ட ஸ்தானங்களில் இருட்டு இருக்கக்கூடாது. சனி ராகு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது புத்திர தோஷத்தை குறிக்கும். கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து ஏற்கனவே புத்திர அமைப்பில் தா தாமதம் தடைகள் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வட்டம் சனி வர்றதுனால கொஞ்சம் தடையாக இருக்கும். அதுக்கு நம்ம வெறும் அப்படியே இருக்க வேண்டியதான வழி உண்டு. காலபைரவரை போய் நம்ம வந்து தேய்பிறை அஷ்டமி மட்டுமில்லை, சனிக்கிழமைகள்லையும் வழிபாடு செய்யும் பொழுது சனிக்கு தேவையான காலபைரவரோட அருள்னால சனியின் தோஷங்கள் கண்டிப்பாக குறையும். சனியை நேம நேராக போய் வழிபடக்கூடாது. ராகு ஆறாம் இடத்துல இருக்கார், ஆறில் இருக்கலாம், மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கலாம். பன்னிரெண்டில் கேது மோட்சஸ்தானம். இந்த துலாம் ராசியில் ஆரோக்கியம் கெட்டு வயோதிகர் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு புரிந்து கொள்ளுங்கள். பன்னெண்டாம் இடத்துல கேது மோட்சஸ்தானம். சரி, செலவினங்கள் செலவினங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் வரும். ஏன்னா இருட்டு கிரகம் இருக்குல்ல, பன்னெண்டில் குரு இருந்தால் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, செலவு செய்வார். கேது இருப்பதால் கொஞ்சம் தடையும் தாமதம் இருக்கும். அவருக்கு விநாயகரை வழிபட்டு கொள்வது முக்கியமாக காலபைரவரை வழிபட வேண்டும். அடுத்து சொல்கிறேன், தசாபுத்தி அமைப்புகள் தான் உங்களுக்கு வேலை செய்யும். பன்னிரெண்டு இந்த துலாம் ராசியில் எத்தனையோ பன்னிரெண்டு லக்கணத்துலையும் இருப்பீங்க அவங்கவுங்க ஜாதகத்தில். அந்த லக்கணத்துக்கு உரிய தசை நடக்கிறதான்னு பார்த்துக்கிறணும். குரு திசை நடந்தால் முயற்சியும் தேக ஆரோக்கியமும் லாபமும் கிடைக்கும். சனி திசை நடந்த சனி திசை நடந்தால் புத்திர வகையில் சிறு பின்னடைவும், அந்த பயிரை இது காலபைர வழிபடுவதால் அதனுடைய விடிவு காலம் கண்டிப்பாக ஏற்படும். ஆறாம் இடத்துல ராகு இருப்பதால் ராகு நடப்பவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு, ஒரு வீரியமான நல்ல ஒரு தைரியமான அமைப்பும் ராகு பலன்களை தருவார். குருவோட பலனை எடுத்து செய்வார். குரு வீட்டில் தானே இருக்கார், அந்த பலனை எடுத்து செய்வார். சரி, பார்க்குறவங்க தயவு செய்து இந்த தெய்வகடாட்சம் சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு எதையுமே மறுக்கப்பட்ட செய்திகளை ம மறுத்து உண்மையான ஜோதிட தகவலை புரட்சிகரமாக சொல்லக்கூடிய ஜோதிடன். ஆகவே அடுத்தடுத்து பாருங்கள், நன்மை பெறுங்கள். இந்த துலாம் ராசியின் பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட பலன்கள் வேண்டுமென்றால் இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொள்ளலாம். நாளை விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது ஜோதிஷ் ஆச்சாரியா ஜோதிஷ பானு, மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.